ஆகஸ்ட் 4 இன்றைய புனிதர் புனித ஜான் மரிய வியானி பங்கு தந்தையர்களின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகிறார். பிரான்ஸ் நாட்டில் டார்ட்லி கிராமத்தில் 1786 மே 8ஆம் தேதி பிறந்தவர் இவர். மத்தேயு வியானி மற்றும் மரிய பலூசியா என்பவர்களின் நான்காவது குழந்தையாக இவர் பிறந்தார். பொருளாதாரத்தில் ஏழையாக இருந்தாலும் ஏழைகளுக்கு உதவும் உள்ளத்தில் உயர்ந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரெஞ்சு புரட்சி 1790 வெடித்தது. ஆட்சியாளர்களால் ஆலயங்கள் தகர்க்கப்பட்டன. குருக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். திருப்பலி மற்றும் அருட்சாதனங்களை நிறைவேற்ற முடியாமல் குருக்கள் அல்லலுற்றார்கள். தலைமறைவாக இருந்தார்கள். வெளியில் வெளிச்சம் தெரியாதபடிக்கு ஜன்னல் கதவுகளை மூடிவிட்டு மெழுகு வெளிச்சத்தில் தான் வியானி தமது 13வது வயதில் முதல் நற்கருணை பெற்றார். உயிருக்கு ஆபத்தான நிலையிலும் குருக்கள் பணியாற்றுவதைக் கண்டு அவர்கள் மீது வியானிக்கு ஈர்ப்பு ஏற்பட்டது. குருவாக வேண்டும் என்ற உந்துதல் உருவானது. எனவே அவர் ஆலய வழிபாடுகளுக்கு சென்று நற்கருணை ஆண்டவரை தன்னுடைய உள்ளத்திலே பதித்து உயிரோட்டமான முறையிலே செயல்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் பல மக்களுடைய மன மாற்றத்திற்கு தன்னையே ஈடுபடுத்தி கொண்டார். தன்னுடைய வாழ்வை அவர் அர்ப்பணித்து வழிகாட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆகஸ்ட் 12 குருத்துவ அருள்பொழி பெற்ற வியானி அருள் தந்தை பல்லே அவர்களுடன் எக்குழி கிராமத்தில் தன்னுடைய பணியை தொடர்ந்தார். 1818 பல்லே இறந்த பிறகு 230 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த ஆர்ஸ் நகருக்கு மாற்றப்பட்டார். பிரெஞ்சு புரட்சியினாலும் போரினாலும் அந்நகரின் ஒழுக்கம் சீரற்றிருந்தது. மக்கள் குடித்து கூத்தலாடுவதிலும் ஒழுக்கமற்ற வாழ்விலும் திளைத்திருந்தார்கள். ஆலயம், வழிபாடுகள், பக்தி முயற்சிகள், அருட்சாதன கொண்டாட்டங்கள் எதை குறித்தும் எவ்வித அக்கறையுமின்றி இருந்தார்கள். இம்மக்களின் மன மாற்றத்திற்காக தொடர்ந்து போதித்தார். மனமாறி புது வாழ்வு வாழ ஒப்புரவு அருள் அடையாளத்தில் பங்கு பெற்று பாவ மன்னிப்பு பெற வலியுறுத்தினார். நாட்கள் சென்றது. மக்கள் மனமாறினார்கள். பாவ மன்னிப்பு பெற்றார்கள். 8 திசையிலிருந்தும் அறிவுரை பெற மக்கள் வந்தபடி இருந்தார்கள். நல்லவர்களின் வாழ்வை பார்த்து தமது வாழ்வில் மாற்றம் காணுகிறவர்களாய் சமூகம் மாண்புறுகிறது என்பதை தன்னுடைய வாழ்வின் யதார்த்த சூழலிலிருந்து வியானி இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டினார். வியானி இறந்த 150வது ஆண்டை சிறப்பிக்கும்.